எல்லாருக்கும் வணக்கம். Annai herbals and food channel உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னா நாட்டுக்கோழி வசிய குழம்பு. நாட்டுக்கோழி வசிய குழம்புனா என்னடா வித்தியாசமாக நினைக்காதீங்க. ஒரு உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு அற்புதமான பொருட்கள் சேர்க்கப்பட்ட ஒரு அருமையான ஒரு கோழி குழம்பு தான் இப்போ வைக்க போகிறோம். இதோட பலன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையின்மையை போக்கும், ஆணுக்கு வலிமை தரும், நரம்புக்கு பலத்தை கொடுக்கும், பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனையை தீர்த்து வைக்கும், ரத்த சோகை இருந்தால் ரத்தத்தை வந்து விருத்தி பண்ணும், உடம்பு பலமாக்கும். இன்னும் பல நன்மைகள் இருக்குது. இதில் போடுற பொருட்களை பற்றி ஒவ்வொரு பொருளும் என்னென்ன வேலை செய்யுன்றது நான் அப்புறமா தனித்தனியாக சொல்கிறேன். இது கண்டிப்பாக வந்து வெள்ளை வெங்காயம் கண்டிப்பாக தேவை. வெள்ளை வெங்காயம் ஒரு 200 கிராம், ஜாதி பத்திரி, ஜாதிக்காய் ஒன்று போதும், பட்டை, கிராம்பு ஒரு 3-4 கிராம் அளவு கிராம்பு, மிளகாத்தூள் சேர்க்கக்கூடாது, மிளகு ஜீரகம் மட்டும்தான் காரத்துக்கு, வேறு மிளகாத்தூள் சேர்க்கக்கூடாது. எள்ளு ஒரு கைப்பிடி அளவு, கசகசா ஒரு கைப்பிடி அளவு, முந்திரி ஒரு கைப்பிடி அளவு, கோரைக்கிழங்கு ஒரு 10 கிராம்லேருந்து உங்களுக்கு தேவைன்னா ஒரு 20 கிராம் கூட பயன்படுத்தலாம். ஆனால் 10 கிராமே போதும். 1 கிலோ கறிக்கு 10 கிராம் போதும். மராட்டி மொக்கு தாளிப்பு போடுறோம் இல்லையா, அதுக்காக மராட்டி மொக்கு. தேங்காய் ஒரு 2 பெத்த அளவு இருந்தால் போதும். ஒரு சின்ன தேங்காய் இருந்தால் ஒரு அரை மூடி தேங்காய் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி வந்து ஒரு 50 கிராம் அளவு 1 கிலோவுக்கு யூஸ் பண்ணலாம். கொத்தமல்லி இந்த அளவுக்கு கொஞ்சம் தாராளமாக கொத்தமல்லி பயன்படுத்திக்கலாம். 2 வரமிளகா, இந்த வரமிளகா 2 வந்து எதுக்குன்னா வாசனைக்கு தாளிப்பு போடுறதுக்காக மட்டும். இதில் முக்கியமான விஷயம், எண்ணெய் பயன்படுத்தக்கூடாது, நெய் தான் பயன்படுத்தணும். சரிங்களா? 200 ml நெய். இப்போ தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டோம். இது எப்படி செய்ய போகிறோன்றதை நான் வீடியோவில் போப்போம். கைப்பிடி எல்லாம் வந்து முழுக வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். கசகசாவே அதே மாதிரி ஊற வச்சு அரைச்சிக்கிட்டா ரொம்ப நல்லது. இஞ்சி மேல் தோலை சீவி எடுத்துக்கணும். ஏன்னா இஞ்சின் மேல் தோல் நஞ்சின்னு சொல்லுவாங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு பல சந்தேகங்கள் வரும். என்னடா அது குழம்புன்றாங்க, இஞ்சி தான் இருக்குது, பூண்டை காணோம், வெங்காயம் இருக்குது, தக்காளியை காணோம் அப்படின்னு நினைப்பீங்க. இதுதான் அதில் சீக்ரெட்டு. இதை செய்யும் போது உங்களுக்கு மறுபடியும் ஒரு விளக்கமாக சொல்கிறேன். மொத்தத்தையும் அரிஞ்சிட்டு அரைக்க வேண்டியதை அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். எது அரைக்க வேண்டியதுன்னா ரன்னிங் இருக்குங்களா, இன்னொரு நாளைக்கு செஞ்சிடலாம், இது சம்பவம் பண்ணிடலாம். இன்னொரு நாளைக்கு சம்பவம். வெள்ளை வெங்காயத்தில் நிறைய மருத்துவ பலன் இருக்குது. இந்த குழம்புல எதுக்கு வெள்ளை வெங்காயம் சேர்க்குறேன் அப்படின்னா, வெள்ளை வெங்காயம் கிடைக்கலன்னா இங்கே சிறு வெங்காயம் சேர்த்துங்க. வேறு வழி இல்லை, சிறு வெங்காயமும் கிடைக்கலன்னா சாதா வெங்காயம் சேர்த்துக்கலாம், அது பவர் கம்மி. வெள்ளை வெங்காயத்தில் இன்னொரு மருத்துவ பலன் இருக்குது. இந்த ரத்தத்தை சுத்தி பண்ணும், ரத்த விருத்தியாக்கும், கர்ப்பப்பைக்கு பலனை கொடுக்கும், கர்ப்பப்பையை வந்து பலமாக்கும். முடிஞ்ச வரைக்கும் வெள்ளை வெங்காயத்தை நீங்கள் சமையலில் சேர்த்துக்குங்க. தேங்காய் உரிச்சிக்கலாம். இதில் தேங்காய் சேர்த்து பாருங்கள். இந்த தேங்காய் வந்து என்ன பண்ணுன்னா உயிரணுக்களை உற்பத்தி பண்ணுறதுக்கு வேலை செய்யும், நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். தேங்காய் பால், தேங்காய் உண்மையாகவே ஒரு அற்புதமான ஒரு விஷயம். தேங்காய் உரிச்சாச்சு, அரை முடி தேங்காய் எடுத்துக்கலாம். அதில் நல்ல ஸ்ட்ராங்கான தேங்காய். இந்த தேங்காவை சாப்பிட்டா நம்மளும் ஸ்ட்ராங் ஆகிடுவோம். இந்த தேங்காய் தண்ணியை விட்டு நம்ம இந்த அரைக்க வேண்டிய பொருளை அரைச்சிக்கலாம். மொத்தம் தேங்காவாக இருக்கிறதால இது பின் தோலை வந்து நம்ம சுரண்டி எடுத்துடலாம். இப்போ பின்பகுதி இருக்குல்ல, அந்த ப்ரௌனாக, அது தேவையில்லை, அது கொஞ்சம் நெஞ்சு கறிக்கிற மாதிரி வரும். அதை எடுத்து எள்ளு மேலே இருக்கிற பொட்டு போக நல்லா அப்படி கையில் தேய்ச்சி வெள்ளையாவது பார்த்தீங்களா, கழுவி கழுவி அந்த மேலே இருக்கிற தோலை போய்கிட்டு தேய்ச்ச எள்ளை மட்டும் எடுத்துக்கணும். இப்போ மிக்சியில் அரைக்க வேண்டிய பொருளை தேங்காய், இஞ்சி, கொத்தமல்லி, கசகசா போட்டு, அப்புறம் மறந்துட்டு பாருங்க முந்திரி போடணும். ஜாதிக்காய் உடச்சி போட்டுக்கலாம். கோரக்கிழங்கு நல்லா தட்டி போட்டுக்கலாம். அந்த கோரக்கிழங்கு மருத்துவத்தை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கோரக்கிழங்கு இதில் ஏன் சேர்க்குறோன்ட்டு. கோரக்கிழங்கு வந்து நம்மளுக்கு ராஜ உறுப்பு எல்லாத்தையும் பலம் பண்ணுற ஒரு அற்புதமான மூலிகை கோரக்கிழங்கு. கோரக்கிழங்கு பச்சையாக கிடச்சா நீங்கள் அம்மியில் வச்சு அரைச்சிக்கலாம், இல்லை மிக்சியில் போட்டு இது பண்ணிக்கலாம். இல்லை நாட்டு மருந்து கடையில் காய வச்சு வச்சுருப்பாங்க, அதை வாங்கி நீங்கள் வந்து மிக்சியில் அடித்து பவுட்ரு பண்ணி வச்சுட்டு ஒவ்வொரு வாட்டி நீங்கள் குழம்பு செய்யும்போது கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. கோரக்குழம்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஜாதிக்காயில் என்ன இருக்குன்னா கல்லீரலை பலம் பண்ணுற சக்தி, அதேமாரி குடலில் வந்து உணவு பை இருக்கு இல்லையா, அந்த உணவு பையை பலம் பண்ணுற சக்தி வந்து ஜாதிக்காய் உண்டு. ஜாதி பத்திரி கர்ப்பப்பையில் இருக்கிற குளிர்ச்சியை நீக்கி சூட்டை கொடுக்கும். கர்ப்பப்பை குளிர்ச்சியை ஆனதால் குழந்தை இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஜாதி பத்திரியை இடித்து பவுடர் பண்ணி வச்சுட்டு ஒரு 5 குண்டு மணி அளவு காலையிலே சாயந்தரம் காலையில் சாயந்தரம் சாப்பிட்டு வந்தாங்கன்னா கர்ப்பப்பை கோளாறு நீங்கி குளிர்ச்சி நீங்கி கரு தங்குற அளவுக்கு தகுதியாக மாறிடும். இது மாதிரி பல ரகசியங்கள் இருக்குது இதில். இது போக போக உங்களுக்கு நிறையா சொல்கிறேன் நான். மராட்டி மொக்கு ஒரு 2 நம்பர் வந்து உடச்சி இதிலே போட்டுக்கலாம். மராட்டி மொக்கு இது எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து இது பலன் அதிகமாக கொடுக்கும். நாட்டுக்கோழியை மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணி வானலை வச்சுருவோம். நெய் வந்து 100லேருந்து 200 ml வரைக்கும் ஊற்றலாம். அவங்கவுங்க உடம்பு ஜீரண சக்தியை பொறுத்து இருக்கு. நான் வந்து ஒரு 150 ml நெய் ஊற்றிக்கிறேன். இதில் ஏன் நெய் போடுறோன்னா உடலுக்கு தாது விருத்தி அதிகமாக வரணுன்றதுக்காக செய்கிறது இந்த குழம்பு. இது ஏன் வசிய குழம்புன்னு சொல்கிறேன்னா, இந்த குழம்பு ஒரு வாட்டி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னு வச்சுங்களேன், இது நீங்கள் யாருக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா அவங்க மறுபடியும் அந்த குழம்பு வேணும் வேணும்னு கேட்பாங்க. வசியை போட்டு நிற்பாங்கன்னு வச்சுங்களேன். ஐட்டங்களை போட்டுடலாம். வெங்காயம், இதில் தேவையான இன்க்ரீடியன்ஸில் உப்பு உங்கள்கிட்ட காட்ட மறந்துட்டேன். உப்பு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு வெங்காயம் வதங்கிறதுக்கு போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கி வருது. நம்ம இப்போ சிக்கனை போட்டுக்குவோம். முக்கால் வேக்காடு வந்து நெய்யிலே சிக்கன் வேகணும். அருமையான நாட்டுக்கோழி, நல்ல கொழுத்த சேவலாக வாங்கி செஞ்சீங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். வந்து முக்கால் வேக்காடு வரணும் சிக்கன். கறி முக்கால் வேக்காடுக்கு மேலே வந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்ச கலவையே ஊற்றிடுவோம் அதில். சுவைக்கேற்ற உப்பு. அருமையாக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அற்புதமாக வசிய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நாட்டுக்கோழி வசிய குழம்பு. இந்த சொல்லிக்கிற முறைப்படி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்களாலும் சரி, சாப்பிட்டீங்களாலும் சரி, உங்கள் உடம்பும் நல்லாயிருக்கும், மற்றவங்க உடம்பும் நல்லாயிருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்கலாம் இந்த மாதிரி குழம்பு சாப்பிட்டாங்களா உங்களுக்கு அணுக்கமாக இருப்பாங்க. இதில் போட்டுக்கிற வாசனை பொருட்கள்லாம் வந்து மனதை வசியம் செய்யும். வாசனை அருமையாக இருக்குது. அருமையான குழம்பு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பயனடையணும். இப்போ நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நல்லா பூ மாதிரி வந்திருக்கு சிக்கனை. குழம்பு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அருமையாக இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.